Muruga Bakthargal Manadu அரசியல் சார்பு கொண்டது, இது முழுக்க ஆன்மீகம் கொண்டது, இந்த மாதிரியாக அரசியல் களத்தில் பல்வேறு விவாதங்கள் உருவாகி இருக்கு. இந்த நிலையில் இன்னைக்கு அந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் பாண்டிகோவிலில் இருக்கக்கூடிய அம்மா திடலில் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கான ஒரு கண்காட்சி அரங்கு இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அதனுடைய முகப்பு இது. அறுபடை வீடுகளினுடைய முருகனுடைய திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, பழனி, இப்படி இது அறுபடை வீடுகளினுடைய முகப்பு இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய கோபுர முகப்பு வைக்கப்பட்டிருக்கு. உள்ள வந்து அதனுடைய கருவறையில முருகனுடைய உருவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியாக ஒரு வடிவம் செயற்கையாக ஒரு செட் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அறுபடை தலங்கள்ல இருந்தும் வேல் கொண்டு வந்து இங்க வைக்கப்பட்டிருக்கு. அந்தந்த தலங்களில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட வேல் கொண்டு வந்து இங்கே பக்தர்களுடைய அவர்களுடைய தரிசனத்துக்காக வைக்கப்பட்டிருக்கு, அவருடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து நிறைய விஷயங்கள் கவனிக்கத்தக்க அம்சங்கள் இருக்குது. உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு படை வீடுகளுக்குள்ளேயும் தனித்தனியாக போய் முருகன் தரிசிக்க முடியும். ரொம்ப அழகா அந்த சிலை மாதிரியாக தோற்றத்திலேயே அந்த ஒவ்வொரு முருகனையும் வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வடிவமைப்பாக இதில் பார்ப்பதற்கு இந்த இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் அதில் இருக்குது, ரசிக்கிறதுக்கு இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் அதில் இருக்குது. இது ஒரு புறம் இருக்குது. முருகன் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது எதற்காக நடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இப்போ உருவாயிருக்குது. அது ஏன் மதுரையில் நடத்தப்படுது, மதுரையும் முருகனுக்கும் அப்படி என்ன தொடர்பு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விகளை அரசியல் தளத்தில் உருவாக்கி இருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் நடந்ததுக்கு அப்புறம் மதுரை வந்து ஒரு இந்த சமயத்தில் மிக கவனிக்கத்தக்க ஒரு புள்ளியாக நகரமாக மாறியிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை தொடர்ந்து இந்து முன்னணி சார்பில் அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நட திட்டமிடப்பட்டு அதுக்கு நீதிமன்றம் அனுமதி மறுத்து அது பெரிய அளவுக்கான பேசுபொருளாக மாறி அப்புறம் பின்னாடி ஒரு பல்வேறு சர்ச்சைகளோட அந்த கூட்டமெல்லாம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்திலையும் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசப்பட்டு அது வழக்குகள்லாம் கூட நீதிமன்றத்தில் காவல்துறை பதியப்பட்டிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடும் பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இது இதையும் இந்து முன்னணி சார்பில் நடத்தப்படுது. எப்படியும் ஒரு ஐந்து லட்சம் பக்தர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறதாக சொல்றாங்க. அவ்வளோ பேர் வருவாங்கன்ற தகவலை சொல்றாங்க. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, இதை ஒரு அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இதுவெல்லாம் பயன்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா இதை வந்து இது முழுக்க அரசியல் சார்பற்றது, உள்நோக்கமற்றது, அரசியல் உள்நோக்கமற்றது அப்படின்னு இந்து முன்னணி அமைப்பினர் சொல்றாங்க. அவர் தலைவர் மாநில தலைவர் காடே சுப்பிரமணியன் சொல்றாரு. இதெல்லாம் இருந்தா கூட போன வாரம் மதுரைக்கு வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் பேசும்போது வெளிப்படையாகவே மதுரையில் அடுத்து நடைபெறக்கூடிய இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை வந்து மிக சிறப்பாக நடத்தணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகனுக்கு சொந்தமானது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம தொடர்புபடுத்தி பார்த்துக்கிறக்கூடிய வகையில தான் இந்த மாநாடு வந்து நடக்க இருக்குது. ஒவ்வொரு முகப்பையும் பார்க்க முடியும் நம்மளால. இந்த இடங்கள்ல பார்க்குறோம். உள்ள வந்து இது வழியா போக முடியும். இந்த ஒவ்வொரு படை வீடுகளையும் தரிசிக்க முடியும். தரிசிச்சுட்டு இதுக்கு பின்புறமாக மாநாட்டுக்கான அந்த திடல் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கதான் நடக்க போகுது. அன்னைக்கு மாநாடு நடைபெற அன்னைக்கும் சாயந்தரம் மாலையில வந்து லட்சக்கணக்கானோர் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடுறாங்க. கலை நிகழ்ச்சிகள் பல்வேறு தமிழகம் முழுக்க இருந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள்லாம் பங்கேற்க இருக்கிறதாகவெல்லாம் தகவல் அவங்க சொல்றாங்க. ரெண்டு பேரும் முக்கிய முக்கியமான சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கிறாங்க. ஒருத்தர் வந்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரதாகவும், ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வரதாகவும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தவிர்த்து எடப்பா எதிர்க்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பல்வேறு பாஜக தலைவர்கள் வர இருக்காங்க, பிரபலங்கள் வர இருக்காங்க. திரை பிரபலங்கள் எம் எஸ் பாஸ்கர், ஒய்ஜி மகேந்திரன்லாம் கூட இந்த மாநாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வீடியோவெல்லாம் அழைப்பு வீடியோவெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இது இது மாதிரிலாம் வைக்கிறாங்க. இந்த மாநாட்டிலையுமே இவங்க முன்வைக்கிற ஸ்லோகம், மீன் ஸ்லோகன்னா என்ன சொல்றது, அதோட மாநாட்டின் நோக்கமாக என்னன்னா குன்றம் காக்க குமரனை காக்க அப்படின்ற வார்த்தையை முன் வச்சு தான், டேக் லைன் அதை முன் வச்சு தான் அவங்க நடத்துறாங்க. முருகன் மலை முருகனுக்கே, திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கே சொந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வச்சு இந்த மாநாடு அதனுடைய அடிப்படை தான், அதான் நோக்கமாக கட்டமை கட்டமைக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான அம்சங்களோடெல்லாம் திட்டமிடப்படுது. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்கிறாங்க. அதனால இந்த மாநாடு வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு பொருளாக மாறி இருக்குது. திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கு பின்னர் மதுரையில மத்திய உள்துறை அமைச்சர் அவருடைய நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துறாரு. தென்னகத்துல பெரிய அளவுக்கு தென்னகத்துல பெரிய அளவுக்கு இவங்க கவனம் செலுத்துறாங்க. மதுரையை தலைமையிடமா வச்சு மதுரையிலிருந்து எல்லா இடங்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது எல்லாம் பாஜகவினுடைய அரசியலுக்கு பயன்படுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாம் அரசியலர்கள் முன்வைக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழலில் தான் அந்த மாநாடு திட்டமிடப்பட்டிருக்குது. ஜூன் இருபத்தி ரெண்டு மாலையில் அந்த மாநாடு நடக்க போகுது. அதுல என்ன பேச போறாங்க, என்ன விவாதிக்க போறாங்கன்ற அம்சங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த மாநாட்டுக்கு வந்து இவங்க இந்த செட், இந்த அரங்கங்கள் அமைக்கிறதுக்கு அறுபடை கோயில்களையும் வைக்கிறது அப்படின்றது ஒரு ஒரு வாரம் காட்சிக்கு வைக்கிறாங்க. அது ஒரு ஒரு வாரம் வைக்காதீங்க, குறைச்சிக்குங்க, இல்லை வைக்காதீங்கன்ற மாதிரி அதுக்கான அனுமதியை காவல்துறை மாநகர மதுரை மாநகர காவல்துறை கொடுக்காம இருந்தாங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போய் இந்து முன்னணி நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி தான் அந்த அரங்கங்கள் வச்சிருக்காங்க, மாநாடு நடத்த போறாங்க. நீதிமன்றம் ஒரு முக்கியமான நிபந்தனை விதிச்சிருக்கு, இதுல அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை.
அந்த நிபந்தனையோட அனுமதி கொடுத்துருக்கு. ஆனால் என்ன பேசுவாங்க, என்ன என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அதில் விவாதிக்கப்படும், என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசப்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்போட தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாநாடு வந்து முருக பக்தர்கள் மத்தியில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அப்பாற்பட்டு இந்த மாநாட்டில் வந்து நிச்சயம் இது அரசியல் தளங்களில் நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற அப்படின்னு தான் இந்து அமைப்புகளாகட்டும் பாஜகவாகட்டும் எதிர்பார்க்குற மாதிரி தகவல்லாம் பேசப்படுது. ஆக இப்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள திருப்பரங்குன்றம் விவகாரம், அதற்கு பின்னாடி அதுக்கும் போராடுறதுக்கு அனுமதி மறுத்து நீதிமன்ற உத்தரவில் தான் அனுமதி வாங்கியிருந்தாங்க. அப்போ மறுபடியும் இந்த மாநாடு நடத்துறதுக்கும் அனுமதி மறுக்கப்படுது. ஆக இது வந்து தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றும் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. ஏன்னா இவங்களுடைய அனுமதி மறுப்பும் இவங்க நீதிமன்ற உத்தரவோடு அதை நடத்துறதும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இருக்குது. அது அதெல்லாம் என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் மிக முக்கியமாக இன்னைக்கு வந்து இந்த அரங்கத்தை திறந்து வச்சிருந்த புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தில் பேசும்போது அவர் அவருக்கு சொன்ன பேட்டிலேயே சொல்றாரு, திமுகவினர் முக்கியமாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு வந்து இது அரசியல் மாநாடு, இது மக்களை பிளவுபடுத்தும் நோக்கத்தில் நடத்தப்படுது, இது மத ரீதியான பிளவுகளை உருவாக்குறதுக்கான நடத்தப்படுது மத அப்படின்னு பேசுறாங்க. ஆனால் பாஜகவினரோ இந்து மக்கள் இந்து முன்னணி கட்சியினரோ வந்து இதை திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. அதில் அந்த மாதிரி நோக்கம் கிடையாது, ஆன்மீகம் தான் அப்படின்றாங்க. அவர் என்ன சொன்னார்னா, திமுக அரசு முருகன் மாநாடு நடத்துச்சு திரு பழனியில, அந்த மாநாடு என்ன நோக்கம் கொண்டது, அந்த மாநாட்டுக்கு என்ன நோக்கம் இருக்கோ அதே நோக்கம் தான் இந்த மாநாட்டுக்கு இருக்கு. இதுல வந்து எந்த பிளவுபாத நோக்கங்களோ இல்லை வேற எந்த மாதிரியான திட்டங்களோ கிடையாது, இதுக்கு அந்த மாதிரியான வடிவங்கள் கிடையாது, தன்மை கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ இது இந்த மாதிரியான விவாதங்கள் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலை தான் அந்த மாநாடு நடக்குது. இன்னும் ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள பத்து மாதங்களுக்குள்ள சட்டமன்ற பொது தேர்தல் வரப்போகுது. இந்த பல்வேறு விவகாரங்கள் எல்லாம் என்னவாக எதிரொலிக்க போகுது, அதை அதை வந்து முருக பக்தர்களுக்கு என்ன எப்படி ஏத்துக்க போறாங்க தமிழக முருக பக்தர்கள், இதுக்கு என்ன எதிர்வினை ஆற்ற போறாங்க, இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.